சிங்கப்பெண்ணே படம் வந்துட்டு நேற்று ரிலீஸ் ஆச்சு. அண்ட் சதீஷ் சொன்ன மாதிரி நமக்கு ஒரு லிமிட்டடாக தியேட்டர்ஸ் கிடச்சிச்சு. Because ஒரு ஆவரேஜ் பட்ஜெட் மூவி இருக்கும்போது அப்படி தான் ஒரு படம் பார்த்து அது நல்லா வர்றதுன்னும் போது தான் நமக்கு தியேட்டர்ஸே நிறைய கிடைக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு பைரசி பைரசி இஷ்யூ ஆகும்போது அது ஆக்ட்ரஸுக்கு மட்டும் இல்லை, ஒரு ஃபிலிம்னு படம் பண்ணும்போது நிறைய பேர்கள், I think more than two hundred to three hundred people ஒரு மூவி பண்ணுறதுக்கு இது பண்ணுவாங்க. அண்ட் I think நம்மளோட இண்டஸ்ட்ரியில் பார்த்தா we are the highest tax payers. Film industry வந்துட்டு ஒரு ஜிஎஸ்டி பே பண்ணுறது இல்லை டேக்ஸ். ஸோ நாங்கள் ஒரு ஆர்ட்டாக இல்லாமல் ஒரு business பார்க்கும்போது சொசைட்டிக்கு கூட ஒரு ஃபிலிம் இண்டஸ்ட்ரி இப்படி ஹெல்ப் பண்ணும்போது டூயிங் பைரசி, ஐ மீன் இந்த பைரசி பண்ணுறது இது ரொம்ப ரொம்ப தப்பு. அதனால நிறைய பேர், நிறைய தொழில் போகும். Nearly hundred to two hundred people are getting employed because of cinema. So I think government should take a proper and a strict rule for privacy பைரசின்னு நான் சொல்ல வரேன்.
என்னென்னா, இந்த சிங்கப்பெண்ணே படம் வந்து ஓடிடியோ எந்த வியாபாரங்களும் வந்து நடக்கலை. அதே நேரத்தில் வந்து தே தமிழ்நாட்டில் மட்டும் தேட்டர்களில் மட்டும்தான் ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த பைரசி எங்கேருந்து வந்தது அப்படிங்கிறத வந்து நாங்களும் வந்து, ஏன்னா எவ் எல்லா தேட்டர் இதுலேயுமே வாட்டர் மார்க் இருக்குது. அதை பேஸ் பண்ணி அதை எடுக்க சொல்லி கியூப் நிறுவனத்திட்டையும் நாங்கள் கேட்டிருக்கோம். அது ஒரு ரெண்டு மூணு நாளில் எந்த தேட்டரில் எடுக்கப்பட்டதுங்கிறத ரிப்போர்ட் வந்துடும். இந்த மாதிரி ஆன்லைன் பைரசினால் பெரிய நஷ்டங்கள் ஆகுது. தயாரிப்பாளர் மட்டும் இல்லை, பல குடும்பங்கள் இதனால். இந்த தயாரிப்பாளர் அடுத்த படம் எடுக்கிறதுக்கே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா ஒரு படங்கள் தயாரிப்பாளர் சம்பாதிச்சாதான் அடுத்த படம் வந்து எடுக்கிறதுக்கு முன் வருவாங்க. வரும்போது இது வந்து பெரிய பாதிப்பு வந்து அவருக்கு மட்டும் இல்லை, பல த திரைப்பட குடும்பங்களுக்கு வந்து இது பெரிய பாதிப்பாக வருது. அதை தான் கம்ப்ளைண்ட்டாக நம்ம வந்து கொடுத்துருக்கோம் சார்.
இல்லை சார், ஆக்சுவலி இந்த படத்தை பொறுத்தவரையிலும் சிம்பிளாக நாங்கள் ரிலீஸ் பண்ணது அறுபத்தாறு தேட்டரில் தான்.
இல்லை சார், க.
அறுபத்தி ஆறு தேட்டர் தான் ரிலீஸ் பண்ணோம். அதில் வந்து ஐம்பது தேட்டர் வந்து கியூபு, ஒம்பது தேட்டர் வந்து டிஎஸ்ஆர், ஏழு தேட்டர் வந்து சோனி. இப்போ கியூபு கிட்ட வந்து நாங்கள் இந்த கண்டென்ட்டை கொடுத்தோன்னா அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு மூணுலேருந்து நாலு நாளுக்குள்ளே அவங்களுடைய கியூப்லேருந்து போன தியேட்டர்ஸான்றதை அவங்க ஐ ஐடென்டிஃபை பண்ணிவிடுவாங்க. ஏன்னா வாட்டர் மார்க் இருக்குது. இப்போ கியூப் அந்த ஐம்பது தேட்டர் இல்லைனாங்கன்னா அப்போ அந்த ஒம்பது தேட்டர் டிஎஸ்ஆர்லேருந்து போனதான்னு தெரிஞ்சிடும். இல்லையா அந்த ஆறு ஏழு தேட்டர் சோனின்றதாவது தெரிஞ்சிடும். இது எல்லாமே ஃபோர் டு ஃபைவ் டேஸில் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். இப்போ ஏன்னா இந்த படத்தை பொறுத்தவரையிலும் இந்த கண்டென்ட் எதையுமே நாங்கள் வந்து வேறு எங்கேயுமே வெளியில் கொடுக்கல. எஃப்எம்எஸ், ஹிந்தி, டிஜிட்டல், சேட்டலைட் எங்கேயுமே போகல, அதர் லாங்குவேஜஸும் கொடுக்கல. ஸோ இது ஒன்லி தேட்டர்ஸில் மட்டும்தான் ரிலீஸ் ஆயிருக்கு.
தமிழ் மட்டும்தான்.
ஸோ அப்போ தமிழ் தேட்டரில் மட்டும் ரிலீஸ் ஆகிருக்கும் போது இதனுடைய பைரசி காப்பி வந்து வெளியில் வந்ததுக்கான ரீசன் என்னன்றதை அவங்க வந்து விலாவரியாக கமிஷனர் டிஸ்கஸ் பண்ணார், டெப்டி கமிஷனர் டிஸ்கஸ் பண்ணார். அவர் சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு, இது மாதிரி போங்கன்னு முரளி முரளி சார்கிட்ட சொல்லியிருக்காரு. ஸோ இது எல்லாத்தையும் ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு ஃபோர் டு ஃபைவ் டேஸ்க்கு அப்புறம் அந்த ரிப்போர்ட்டை எடுத்துகிட்டு திரும்ப வந்து எனக்கு ஒரு கம்ப்ளைண்ட்டாக கொடுங்க அப்படின்னு இருக்காரு.
அது அதுதான் சார், நீங்கள் சொன்ன மாதிரி ஜூரிஸ்டிக்ஷன் படி இப்போ இமிடியேட்டாக நாங்கள் ஆக்ஷன் எடுக்கிறதுக்காக இமிடியேட்டாக இங்கே கொடுத்துருக்கோம். நீங்கள் சொன்ன மாதிரி ஜூரி ஜூரிஸ்டிக்ஷன் வைஸாக தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து என்னங்கிறதுக்கு வந்து நாங்கள் கொடுக்க போகிறோம் சார். அது கம்ப்ளீட்டாக தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் சார்பாக கம்ப்ளீட் இண்டஸ்ட்ரிக்கு ரெப்ரசன்டேஷனாக நாங்கள் கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம் சார்.